ராகவனே ரமண ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரம் தாரா. ராகவனே ரமண ரகுநாதா. கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாயே மண்மேலே.
கல்லான பெருங்கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாயே மண் மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாயே மண்மேலே. வைதேகிநாதா வடமலை வாசா,
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா.
வைதேகிநாதா வடமலை வாசா, ஆனந்தா அன்பை தா.
ராகவனே ரமணா ரகுநாதா, வாசடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரந்தா.
நாகேசர் உன்னை நெஞ்சில் பதைத்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
நாயகர் உடனென்று மகிழ்ந்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
நாகேசர் உன்னை நெஞ்சில் பதைத்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே. ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராம,
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா.
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராம, ஆனந்தா அன்பை தா.
ராகவனே ரமணா ரகுநாதா, பாற்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் வரந்தா ராகவனே.
ராகவனே ரமண. வணக்கம். இந்நாட்டு மன்னருக்கு இரண்டாம் தர மனைவியாக மோகனா என்ற பெயருடன் சீர சிறப்புடன் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். என்ன இது, எனக்கு முன்பாக வேண்டிய அன்பு காணவில்லையே. அன்பு.
டோலாக்கு ராகபத்ரி டோலு மையா டோலு ஆ டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கு தாரடி ஏம இடுப்பத்தி பைய பாரடி.
சசிகலா நான் வாங்கி தரேன் கொல்லா.
சதிகளை மல்ல நான் வாங்கி தர கொல்லாம்.
சசிகலா நான் வாங்கி தரேன் கொல்லா. ரெண்டு பேரும் கொல்லா நம்ம சந்தோஷம் கொல்லா.
டோலாக்கு டாகு பட்டி டோலு மையா டோலு ஆ டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கு தாரடி ஏ முத்தம்மா இடுப்பத்தி பைய பாரடி.
மா கொம்பூரே
கொம்பு விடாத பெரிய கம்பியா பார்த்து எடுத்து விடு.
கும்மர சொன்னாங்க.
சுகமாக இருக்க வேண்டிய என்னடா இவ்வளவு காலதாமதம் அவர?
எங்க அம்மா சொன்னாங்கம்மா, பையா பையா நீ அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறியே, நீ டீசலா போனதான் ஊர்ல இருக்கிறவங்க 4 பேர் உன்னை மெரிப்பாங்க.
ம் ம் ஏய், ஊர்ல இருக்கிறவங்க 4 பேர் மதிப்பாங்க சொல்லு.
ஊர்ல இருக்கிறவங்க 4 பேர் என்ன மெரிக்கணும்னா நான் எப்படிமா போகணும் அப்படின்னு கேட்டோம்மா.
மதிக்கணும்னா அப்படியா? ம்
எங்க அம்மா சொன்னா குடுக்கணும் ஒரு போய் சாக்கடை போய் தண்ணி போட பையன்.
சாக்கடையா?
ஆமாம்மா, சாக்கடை உனக்கு தெரியாதாம்மா?
சாக்கடை என்னடா தெரியாது.
கீஞ்சி கூட சுத்தி கட்டிட்டு இருப்பாங்க, ரெண்டு பானை வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு டப்பாவில் போடுவாங்க.
ம் அப்படியா?
அதான் சாக்கடை.
டே குளிக்கிறோம்னு சொல்லுடா.
குளிக்கிற ரூம் கடத்து வசதி இல்லம்மா.
வசதி கிடையாது.
அரசாங்கம் கூட சம்பளம் பத்தலாமா?
அப்படியா?
பாதி வழியிலே கண்டியாடு பிடிக்கிறாரு.
ம்
மிச்சம் எடுத்துட்டு போனா 12 மணிக்கு தான் கடை இருக்கிறாங்க.
என்ன கடை?
அதாம்மா ஒயின் ஷாப்பு.
ஓ, இதுல கூட பழக்கமா?
எங்க அம்மா கேக்குறாங்க, பையா பையா நீ அரசாங்கத்துக்கு வேலைக்கு போறிய, சமுதாயத்துல நான் பாத்ரூம் பண்ண முடியாது.
ம் ம் ஆமா.
மாமா நான் குளிக்கணுமா பண்றதுன்னு எங்க அம்மா சொன்னாங்க.
ம்
குடிக்கணும் ஒரு போய் பையா மோட்டர் ஆயிடுச்சா பையான்னாங்க. எங்க அம்மா சொன்னாங்க இல்லையோ, ஓடி போய் கந்து மோட்டர் பிடிச்சி அழிச்சிருமா, அப்படின்னா பைப்பில் தண்ணி வர மாட்டேங்குது.
டே அறிவு கட்டவனே, மோட்டர் பூச்சி அழுத்துற விட தண்ணி வரும் ஏன்டா சொல்லியிருப்பாங்க.
எங்க அம்மா தான் சொன்னாங்களே, மோட்டர் பிடிச்சி அழிச்சிடா பையனா, மோட்டர் பிடிச்சி அழிச்சிருமா, அப்படி தண்ணி வர மாட்டேங்குதுமா.
ம் தண்ணி வரல.
எங்க அம்மா பீஞ்ச வச்சுட்டு முடியாதாங்கம்மா.
ம்
போன புள்ளி ஆளை காணுமே, குழந்தை என்ன வச்சு ஏதாச்சும் குழந்தை காத்து கரு பண்ணிச்சானோ, அப்படியே செரு கொஞ்சம் சொறி வச்சானோ அப்படின்னு இருக்குது.
ரொம்ப அழகு. உன்னை காத்து கருப்பாண்டி கிணத்த உள்ள சொறி கொடுத்துடா. அறிவு கட்டவனே.
நான் அழகா
ஏய், உன் அழகு பத்தி எடுத்து சொல்லாத. இருக்கிற குழந்தைங்களை பயந்து ஓடிடுவாங்க.
எங்க அம்மா கேக்குறாங்க, இந்த கழுகுட்டு எப்படிதான் போய்
ஏச்சி, இந்த கலியுகத்தில் எப்படிதான் பிழைக்க போறியோ?
நாளுக்கு நாள் கழுகுடு மாறு.
கலியுகம் மாறிக்கிட்டே இருக்கிற.
மேலே ஏறி விட ராஜான்னாங்க.
ம்
மேலே ஏறி வந்து அந்த குடோன் உள்ள போட ராஜான்னாங்க.
எந்த கூட உள்ள?
தப்பா நினைக்காதம்மா, என் குடோன் வாசி பிடிச்சி பார்த்து வாசி முடியுமா?
ம் அப்படியா?
அந்த குடோன் உள்ள போட ராஜான்னாங்க.
ம்
அந்த குடோன் உள்ள போனா அப்படியே கிப்சிக்கு நிற்குதுமா.
எங்க?
என் குடோன் உள்ளுமா, அங்க ஒரு குண்டு போல போடக்கூடாதா, ரெண்டு டியூப் லைட் அது கட்டக்கூடாதா, ரெண்டு போக்கஸ் அது கட்டக்கூடாதா, ஒரு சீரியல் போல் பார்க்க போட அப்படி இச்சி இருக்குதுமா
அப்படி சொல்லு. ம்
ஓய், எங்க ஈட்டுக்குதா?
குடோன் உள்ளோ.
என் குஞ்சாலியா லைட்டுக்காரர் என்னமாங்க லைட் போடலான்னு தான் பார்த்தாரு. மீட்டர் வைக்க இடம் விட்டாரு.
ஆஹா, எங்க அம்மா கேட்டாக்கா இது பீஸ் பூச்சா குடோன் பல்புமா, குடோன்ல பல்புமா, நாளைக்கா ஓசு ஓசு இல்ல நான் வாங்கிட்டு போன ராஜா அப்படின்னாங்க.
ம் எதுக்காடே அப்படி விளக்கமா சொல்ற? அப்படியா? ஏய், ஹோல்சேல் கடை. ம்
பையன் பையன் சாப்பிட்டு வைக்கிறாங்க.
ம் தெரியாது.
சாப்பிட்டுனா மோட்டர்னான்னு தெரியாதுமா, எனக்கே பாத்ரூம் தெரியாது.
ஏய், சூதுவாது தெரியாத வாழ்ந்துங்கிற.
எங்க அம்மா சொன்னாங்களா இல்லையோ, ஓடி போய் சர்வ் பண்ண வைக்கணுமா, அப்போடு தண்ணி வர மாட்டேங்குது.
ம் அப்படியா? அப்போ தண்ணி வரல.
ஆமாம்மா.
தண்ணி வராதுக்கு என்னதான் செய்யணும் நீ?
எங்க அம்மா கேக்குறாங்கம்மா, பையன் பையன் என்னென்ன போட்டு வைக்கிறாங்க.
ம் அப்படியா?
அம்மா நான் சர்வ் பண்ண வைக்கணுமான்னு. இந்த கழுகுட்டு எப்படிதான் போயிடும்,
கட்சி, இந்த கலியுகத்தில் எப்படிதான் பிழைக்க போறியோ?
நாளுக்கு நாள் கழுகுட்டு மாறுது.
டே கழுகுட்டு பல்ல, மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றேன்.
பக்கத்துல பச்சை பண்ண வைக்கிறாங்க.
ம்
நான் ஓடி போய் பார்த்துருக்கேன், பச்சை பண்ண வைக்கிறோமா.
அப்படியா?
அனைத்தும் சப்புன்னு மாசமா
டே கரண்ட் ஷிஃப்ட் மாத்தி கொடுப்பாங்க.
அதான் ரெண்டு மூணு எல்லாம் மாத்தணுமா.
ஆமா.
அனைத்தையும் மோட்டர் விட்டா இந்த மோட்டர் காயில் போடுமா, இருக்கிற நீர் போய் மோட்டர்.
ம் எந்த மோட்டரு அப்படி சொல்றேன்.
எங்க அம்மா கால் மேல படுக்க வச்சு எனக்கு கோகுல் பாட்டு வச்சு விட்டாங்க.
ம் ம்
நான் குடுக்கணும் ஒரு ராத்திரி.
எங்கடா ஓடியாந்த?
மா, இந்த தெருவில் வந்த பாரு, இந்த தெருவில் இருக்கிற நாயெல்லாம் வீட்டுக்குள்ள புதுச்சு.
ஏண்டா
அடே நம்மள கூட பெரிய ஜீவன் ஒண்ணு வருது, எங்க கட்சி போட்டோம்னு சொல்லிட்டு அதான் வீட்டுக்கு நான் குடுக்குன்னு விளையாட்டு.
எங்கடா ஒழுங்கான முறையில எங்கடா போயிட்டு வர்றது கேக்குறது? ஒழுங்கான முறையில பதில சொல்றியா? பாவி, என்னடா இது கொடுமை? ஏண்டா
Cool down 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 cool down down down.
ஏண்டா என்னடா இது கொடுமை? எங்கடா போய் வர நீ?
மா, நான் பாலுக்காருக்கு போன பாவம்மா இது.
பாலு கறக்க நீ போயிருந்தியா?
ஆமாம்மா, என் வீட்டை ஒரு பசுமாடு இருக்குமா, தண்ணிக்கிட்டு எல்லாம் பால் குடிக்குமா.
என்ன சொல்ற? உனக்கு அறிவு இருக்கா? அறிவு இருக்கான்னு கேக்குறேன். ஏண்டா ஒரு பசுமாடு கண்ணு குட்டி இல்லாம எப்படி பால் கறக்கும்?
தண்ணிக்கிட்டு போட்ட 3 மாதம் கண்ணி செத்து போச்சுமா.
அப்படியா?
தண்ணிக்கிட்டுலாம் பால் குடிக்கும்.
பெரியவங்க சொல்வாங்க கமலம் கறக்குதுன்னு சொல்வாங்க.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா.
உடல்நிலை சரியில்லை,
ராஜா ராஜா பால் கறறான்னாங்க. பால் எப்படி கறக்குறாங்களோ பார்த்தது கிடையாதுமா.
பார்த்தது கிடையாது.
பால் பத்துன்னு கறக்குதா, முட்டி போட்டு கறக்கா, தூங்கி கறக்கா.
தூங்கின்னு கறந்ததா பாலை சீக்கிரம் கறந்து எடுக்க முடியும்.
மா, ஒரு பேச்சுக்கு நீ தான் மாடு.
யார பத்தி என்ன சொல்ற?
ஒரு வார்த்தைக்குமா அங்க என்ன காமிக்க போறேன்.
ஒரு வார்த்தைக்காக. அப்படியா?
நீ நாலு கால் பாச நில்லு,
ஐயோ எனக்கு பழக்கம் கிடையாது அதெல்லாம்.
மாயா மாட்டிக்கிற மாதிரி நில்லுமா.
டே பழக்கம் இல்லடா எனக்கு, பழகலடா அந்த மாதிரி.
நில்லுமா, அப்பதான் பழகணும். இன்னும் 10 நாள் தான் இருக்குது.
என்ன இது? என்னடா இது? அறிவு கட்டவன. ஏண்டா எனக்கு இது? எனக்கு பழக்கம் இல்லடா சொல்றேன், குனி சொல்றேன். என்ன போய்
குனியம்மா,
அம்மா குனினா பாத்துக்கடா.
வந்துக்கம்மா.
வாடா வாடா.
மா, அடிக்கிற தண்ணி எடுத்துக்கினு மாட்டை சுத்தி சுத்தி வந்தோம்மா.
தண்ணி எடுத்துக்கிட்டு. அப்படியா?
மாட்டை சுத்தி சுத்தி வந்து அந்த மாட்டு கால் சந்துல அடிசைல இருக்கிற தண்ணி எடுத்து
வந்து தண்ணி எடுத்து
ஐயோ ஐயோ
ஏன் அறிவு கட்டவன எங்கடா தண்ணி அடிக்கிறதா பாவி, உன்னை வாரி வெயில்ல போடும்.
ஐயோ ஐயோ போச்சு மா, அது எட்டி வச்சு பாருமா.
என்னடா?
நான் ஒரு பக்கம் அடிசெட்டி ஒரு பக்கம் வந்து கிடக்குமா. அன்னைக்கு இறங்குத்தாமா இது.
ஐயோ
மா, காலை சேர வச்சு நடக்க முடியல.
நடக்க முடியல.
அகலமா அப்படி வச்சுக்கலாம். ஒரு காய கடனை முடிக்க முடியல.
அப்படியா?
நடு ஏறி போத்தாக்குது.
எதுக்கு?
அங்கதான் யாரும் ஏறி மாட்டாங்க. ஒரு அவசரம் சொல்லிட்டு நான் போய் உக்காந்தா எனக்கு முன்ன தான் போய் உக்காந்து பஸ்ஸில் ஏறி போக மாட்டாமா.
உக்காந்தா
எக்கச்சக்கமான கூட்டம்.
நிறைய கூட்டம்
ரோட்ல வேலை தேடுதுமா. டிரைவர் அடிக்கடிக்கு பிரேக் போடுறாரு.
அப்படியா?
நான் மேலே இருக்கிற கம்பெனி இப்படி நிக்கிறோமா. எதிர்க்கிற போது மோசம். அவங்க கேட்கறாங்க வருமா, தமிழ்நாடு போய் வயிற்று தோத்துட்டா பீத்து அப்படிங்கிறாங்க.
டேய் என்ன வார்த்தை பேசுற?
பிரியாணி சாப்பிட்டு கேட்கறாங்கம்மா. இந்த எலும்பத்தை வச்சுக்கலாமா?
அப்படியா? வச்சிருக்கலாமா?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டுமா.
ஆரணி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு.
கவர்மெண்ட் சார் முடியும் சார், என்ன பண்ணு சார், என்ன பெட்ல படுக்க வச்சாங்கம்மா.
ம் எப்படி?
4 டாக்டர் சுற்றி ஆலோசனை பண்ணாங்க. நல்லா இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
டே ஆங்கிலத்துல பேசுறாங்க.
அந்த டாக்டர் இதெல்லாம் கேட்கிறாரு, இந்த டாக்டர் அந்த டாக்டர்.
ம்
நம்ம பச்சை புஸ்தகம் கூட இல்லையாப்பா, இதெல்லாம் மலமோடு மாதிரி இருக்குது. இந்த அத்தை அடிக்குதா இல்லை வெட்டி அடிக்குதா இல்லை ஓரம் மாற கைக்குதா அப்படின்றாங்கம்மா.
ம் அப்படியா?
அவங்களால ஆப்ரேஷன் பண்ண முடியலப்பா. இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அந்த வாரம் மெட்ராஸ் போயிட்டாரு வராரு, அவர் ஆப்ரேஷன் பண்ணுவாரு அப்படின்னு தோணும் ஒரு பாய்க்கிறாருமா.
அப்படியா?
ஆமா, முஸ்லாம் பாய்மா. ஒரு 7 4 மணி மசதிக்கு போவார்.
ம்
மசதி போட்டு கத்தி ஒன்று எடுத்துவாருமா. கத்தி ஒன்று எடுத்துக்கின்னு அல்லா அக்பர் அல்லா அல்லா அத்து கோயில் காலைல நீதான் போகணும்.
கோழிக்கறியோட போட்ட யார் சாப்பிடுறது? அதை நீயே நீயே சாப்பிடு. சரி, யாரை பார்க்க வேண்டும்? மன்னரை பார்க்க வேண்டும்.
மன்னர் பார்க்க
தாத்தா.
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை காண்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை காண்பதற்கு.
மத்தள மேளம்
மங்கள மேலும் முரசொலிக்க வருத்தங்கள் எல்லாலும் ஒளிசிங்க.
மத்தள மேளம் குரல் கொடிக்கே
அப்பா என்ன பண்றாங்க? சொல்லையா? ஏமா சூட்டு கொஞ்சம் கூப்பிடுறாமா?
கைத்தலம் நான் பெற்று கனவு கண்டேன்.
ஏன்னா கேளு கேக்குறான்.
கைத்தலம் நான் பெற்று கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பெற்று கனவு கண்டேன். கனவுகள் நினைவாக உறவு தந்தாய்.
எப்படியா எப்படி அடிக்கிறடா?
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை காண்பதற்கு.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து என்னை கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து என்னை கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடுகின்றேன் தோழி.
தேடி நின்றேன். தூக்கத்தில் கனவொன்று தான் உரைத்தார்.
மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை காண்பதற்கு காண்பதற்கு காண்பதற்கு.
அத்தான், உன்னுடைய மனைவி மோகனாவே என்ன வாழ்த்துங்கள். அத்தான், என்ன வாழ்த்துங்கள்.
இது போல இன்னும் பல்லாண்டு வாழ்க வாழ்க மனதார வாழ்த்துகிறேன்.
அது போதுங்க. சொல்லுங்க,
மகனா, உன்னை அவசரமாக எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வேண்டும் என்று.
என்ன செய்தி?
உன்னை இரண்டாவதாக எதற்காக திருமணம் செய்து கொண்டேன்? என்னுடைய அருமை தம்பியும் தங்கையும் வளர்ப்பதற்காக உன்னை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டேன். நீயும் அவர்களை சீரோடு சிறப்போடு வளர்த்தெடுத்து வெளிநாடு பட்டப்படிப்பிற்காக சென்றிருக்கிறார்.
ஆமாங்க.
சென்ற என்னுடைய தம்பி நாளை தினம் வீடு வருவதாக செய்தி வந்திருக்கிறது.
என்னங்க, உன்னுடைய தம்பி வருகிறாரா? என்னுடைய மைத்துனர் வருகிறாரா? அவரை நான் சின்னம் சிறு வயதுல பார்த்தேன். இப்போ வளர்ந்து வாலிபன் இருப்பாரு. உன்னுடைய தம்பி என்னுடைய மைத்துனருக்காக அரண்மனையில சென்று நிறைய விருந்தெல்லாம் செய்து வைக்கிற.
என்னங்க?
ஒன்றை மட்டும் நீ மறந்து விடக்கூடாது.
என்ன?
என்ன தெரியுமா? நீ யார் தெரியுமா? இந்நாட்டிற்கும் இந்நாட்டு மக்களுக்கும் தான் நீ மகாராணி. ஆனால் இந்த அரண்மனைக்கு நீ யார் தெரியுமா?
யாரு?
நீ ஒரு வேலைக்காரி.
என்னங்க வார்த்தை பேசுறீங்க? அரண்மனைக்குள்ள முதல் படியாக கால் எடுத்து வைக்கும் போதே உன்னுடைய தம்பியை உன்னுடைய தங்கையை வளர்க்கறதுக்காகத்தான் என்னை இரண்டாம் தர திருமணம் செய்துக்கிட்டீங்க.
உண்மை.
நான் எப்போதும் நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் நான் மகாராணி.
ஆமா.
உன் வீட்டுக்கு நான் கடைசி வரைக்கும் நான் வேலைக்காரி இறக்கணுமா?
ஆமா.
ஆகட்டுங்க. உன்னுடைய வார்த்தை இதுவரையில ஒரு வார்த்தை ஏதாச்சும் நான் தட்டி கழிச்சிருக்கிறேனா?
இல்லை.
இனிமேலாவது நான் தட்டி கழிக்க போகிறேனா? கடைசி வரைக்கும் உன் வீட்டுக்கு நான் வேலைக்காரி இருக்கிறேன்.
ஏய், ஐயா, இந்த அருமை நற்செய்தியை என்னுடைய மனைவிடத்து சொல்லியாய்.
சொல்லிட்டீங்க.
யாரை சந்திக்க வேண்டும்?
தளபதியாரை பார்க்க வேண்டும். புறப்பட்டு வாருங்கள்.